வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இந்த மாதம் நான் வாங்கின மளிகை திங்ஸை தான் உங்கள்கிட்ட காமிக்கலான் இருக்கேங்க. மாதம் மாதம் இந்த மாதிரி நான் மளிகை சாமாங்க வாங்க முடியாது. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்து கான்ட்ராக்ட் வேலை தான் பார்க்குறாரு. எனக்கும் தையல் வேலைனால நாங்கள் வந்து மா மாத சம்பளம் இல்லை ரெண்டு பேருக்குமே. அதனால் நாங்கள் வந்து கையில் பணம் இருக்கும்போது எப்போவாவது ஒரு வாட்டி போய் இந்த மாதிரி ஷாப்பிங் பண்ணிட்டு வருவோங்க. சிக்கல், எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற சிக்கலில் தான் நான் வந்து ஒரு ஹோல்சேல் கடையில் வந்து இந்த மாதிரி மொத்தம் மொத்தமாக சரக்கு வாங்குவேன். அது வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்குங்க. மாதம் மாதம் வந்து இந்த மாதிரி வாங்குறவங்க எந்த எந்த அளவு பட்ஜெட் போட்டு வாங்குவீங்கன்னு எனக்கு தெரியாது. இது வந்து இப்போதைக்கு எனக்கு தேவைப்படுற திங்ஸ் மட்டும்தாங்க. இந்த மாதிரி கறி குழம்பு மசாலா, புளிக்குழம்பு, அதாவது மீன் குழம்பு, இந்த மசாலா இது வந்து அரைச்சே பாக்கெட் பண்ணியிருக்குங்க. இதுவும் எங்கள் உள்ளூர் உள்ளூரில் உள்ள ஒரு ஒரு வீட்டில் செய்கிற அந்த மசாலா சமைங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதில் தான் அரை கிலோ இரநூத்தி நாற்பது ரூபா கறி குழம்பு மசாலா. புளிக்குழம்பு அதே ரேட்டு தான், கொஞ்சம் முன்ன பின்ன வருங்க. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதனால் வாங்கியிருக்கேன். நான் வந்து தேயிலை தான் முதல்ல யூஸ் பண்ணுவேன். ஆனால் தேயிலை வந்து பித்தம் அதிகமாகிடுதுன்னு சொல்லி இப்போ ப்ரூ தான் வாங்கி சாப்பிட்றேன் நான். அது கம்போட்டு. இது வந்து அமுல் மாவு வந்து நான் ஏன்னா காலையில் அஞ்சு மணி அஞ்சரைக்கெலாம் ஃபஸ்ட்டாக எந்திரிச்சோன்னே பல்ல விளக்கிட்டு காப்பி தான் குடிப்பேன். அதனால் பால் வாங்குறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இப்போ பால் ரேட்டு அதிகமாக இருக்கிறதுனால அஞ்சு ரூபா அமுலும் ஒரு அஞ்சு ரூபா ஹார்லிக்ஸையும் ஆற்றி ஃபஸ்ட்டே நாங்கள் குடிச்சிருவோம், நானும் எங்கள் பாப்பாவும். எங்கள் வீட்டில் நிறைய திங்ஸ் தேவைப்படாது. ஏன்னா நானும் எங்கள் பாப்பா வந்து வீட்டில் இருக்கோம். எங்கள் வீட்டுக்காரர் வெளியூரில் வேலை பார்க்குறதுனால நான் வந்து கொஞ்சம் கம்மியாகவே தான் எங்கள் பட்ஜெட் வரும். அப்படி இருந்துமே ஒரு அமௌண்ட் இது வந்து மூவாயிரரூவா வந்துருச்சுங்க. எண்ணெய் வந்து அஞ்சு லிட்ரு can வாங்குவேன். அது வந்து மூணு மாதம் ரெண்டரை மாதம் அந்த மாதிரி வரும். அந்த கடலெண்ணெய் கேன் வந்து ஐநூற்றி இருபது ரூபாயா இருந்தது வந்து இப்போ ஐநூ அறநூற்றி நாற்பது ரூபா ஆயிடுச்சுங்க. அதனால் ஒரு லிட்ரு பொரிக்கிறதுக்கு பாமாயிலும் கடலை எண்ணெய் ஒரு லிட்டருமா நம்ம பட்ஜெட்டுக்கு கம்மியாக பார்த்து வாங்க வேண்டியதாக இருக்குங்க. அப்புறம் இந்த அரிசி வந்து இப்போ வந்து ஒரு சிப்பம் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்துருச்சுங்க. ஆயிரத்தி ஐநூறுலேருந்து அறநூற்றி நாற்பது வரை இருக்குது இந்த பிராண்டடை பொறுத்து. அப்புறம் சிக்கலில் சந்தை இருந்ததுனால கொஞ்சம் தக்காளி வந்து ஒரு கிலோ ஐம்பது ரூபா தாங்க அங்கே. அது கொஞ்சம் மாங்காய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. இப்போதைக்கு உள்ள விலைவாசியை பார்க்கும்போது அடேங்கப்பா, சாப்பாட்டே கம்மி பண்ணிக்கலாம் போல் இருக்குது. இந்த கோவக்காய் ரெசிபி நான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு சொல்கிறேன். இது என்னன்னு உங்களுக்கு தெரியுதா? இது வந்து எங்கள் ஊரில் பழுவக்காய்ன்னு சொல்லுவாங்க. இந்த மழை டயத்துக்கு வந்து இந்த பனைமரம், வடலி, முள்ளுலாம் கிடக்குங்க. சாம்பார் புளிக்குழம்புல போட்டு வைக்க ரொம்ப கருவாட்டு குழம்புல போட்டு வச்சா சூப்பராக இருக்கும்.
கருவாடு.
அப்புறம் தனியாக இதை வந்து வதக்குனாலும் நல்லா இருக்குங்க. இது ரெசிபி கேட்டீங்கனாலும் நான் ஒரு நாளைக்கு வீடியோ போடுறேங்க. அப்புறம் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.